இலங்கைக்கு இந்தியா கொடுத்து வருகின்ற முக்கியத்துவத்தை உணர்த்துவதாக இந்த வருகை இருக்கின்றது. இங்கே அதேவேளை இலங்கையின் நிதி கையாள்கை மற்றும் பொருளாதார வளர்ச்சி என்பது இந்தியாவில் தங்கி இருக்கின்றது என்பதையும் எடுத்துக்காட்டு. அல்லது இலங்கை அரசும் தமிழ் தரப்பும் இணைந்து பயணிக்கின்ற ஒன்றை அவர்கள் ஆதரிப்பதாக இருக்குமே தவிர இந்தியா அழுத்தம் ஒன்றை கொடுத்து இந்த விவகாரத்தில் செயற்படாது என்பது திட்டத்தில் இந்த உண்மையாக இருக்கின்றது. அதாவது அழுத்தம் கொடுத்து இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கின்ற தரப்பாக இனிவரும் காலங்களில் இந்தியா இருக்காது. இப்பொழுது இந்த இரண்டு அரசுகளுமே இதனை பரிசீலிக்க தொடங்கி இருக்கின்றன. இப்பொழுது அது பல கோடி அல்லது பல மில்லியன் கோடிகள் செலவான ஒரு திட்டமாக கூட இருக்கலாம். அவ்வாறான ஒரு திட்டத்தின் மூலம் கிடைக்கப் போகின்ற நன்மைகள் என்ன என்பதை அவர்கள் தீர்மானிக்க போகின்ற ஒரு நிலைமை இப்பொழுது சாத்தியமாகி இருக்கின்றது என்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் உள்ள பிரச்சனை என்பது சாதாரணமான பிரச்சனை அல்ல. இந்தியாவின் பல நிலங்களை கையகப்படுத்திய சீனா அவற்றிற்கு தனது சீன பெயர்களையே வைத்து பல தலையீடுகளை கொடுத்து கொண்டிருக்கிறது.
அவசரமா கேஷ் தேவைன்னு வரும்போது அடுத்தவங்கள்ட்ட நாங்க கேட்கறதையும் விட எங்களுடைய நகையை அடகு வைக்கிறது வசதியானது. வட்டி அதிகமா இருக்குமோ இல்ல நகை பாதுகாப்பா இருக்குமோன்னு நீங்க நினைக்கலாம். அதுக்காகத்தான் நான் கேஷ் பாயிண்ட்ல அடகு வைக்க வந்திருக்கிறேன். மிக குறைந்த வட்டி, லாக்கர்ல வைக்கிற மாதிரி நகைய பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. இதை விட என்னங்க வேணும்?
Cash Point money transfer, currency exchange, cheque cashing, cash for gold, gold loans அனைத்துக்கும் கேஷ் பாயிண்ட்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றொரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், இந்திய வெளிவிவகார அமைச்சர் s jaishankar வந்து இலங்கைக்கு சென்றிருக்கின்றார் ஜூன் இருபதாம் தேதி. அதை பற்றி பேச போகின்றோம். அங்கு என்ன நடந்தவை பற்றி பேச போகின்றோம். அவைகள் பற்றிய தகவல்களை பெறுவதற்காக சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை. முதலாவது கேள்வியாக வெளிவிவகார அமைச்சர் s jaishankar வந்து இலங்கை சென்றிருக்கின்றார். அதாவது ஜூன் இருபதாம் தேதி ஆஹ் இலங்கைக்கு சென்றிருக்கிறார். அது அவர் வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டதின் பிறகாக சென்ற முதலாவது பயணமாக கருதப்படுகிறது. இது வந்து இது இவருடைய இந்த வருகை பற்றி குறிப்பிடுங்கள்.
நிச்சயமாக இலங்கைக்கு இந்தியா கொடுத்து வருகின்ற முக்கியத்துவத்தை உணர்த்துவதாக இந்த வருகை இருக்கின்றது. இங்கே குறிப்பிட்டு நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பின்னான காலத்தில், அதாவது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தை மாதத்திற்கு பின்னான இன்று வரையான சுமார் பதினேழு மாத காலத்தில் இவருடைய விஜயம் என்பது ஐந்து தடவைகள் இலங்கைக்காக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதன் பொழுது ஒப்பந்தங்களும் செயற்திட்டங்களும் அங்கே செயற்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இவர்களுடைய அதாவது இந்த ஏற்படுத்தப்பட்ட திட்டங்கள் பலவும் தற்பொழுது அரைவாசி கட்டத்தை கடந்ததாகவும் அல்லது நடைமுறை சாத்தியம் உள்ளதாகவும் மாறியிருக்கின்ற நிலையில் அவற்றின் தொடர்ச்சி தொடர்பான நிலைகளையும் அதேவேளை அங்கே இடம்பெறப் போகின்ற தேர்தல் மாற்றங்கள் என்பது இந்தியாவிற்கு ஆதரவான ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை நாடி பிடிப்பதற்காகவும் இந்த விஜயம் அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இவர்களது முதலீடுகள் என்பவற்றில் பெரும் பங்கானவை வடக்கு கிழக்கு பகுதிகள் சார்ந்ததாகவும் கொழும்பு சார்ந்ததாகவும் இருக்கின்ற காரணத்தால் அவை தொடர்பான நிலைப்பாடுகளில் இவர்களது அக்கறை என்பது அதீதமாக இருக்கின்றது. இந்த அக்கறைகள் என்பது அதாவது வந்து மின் சார உற்பத்தி மற்றும் எரிபொருள் விநியோகம் மற்றது கொள் கலன்களை நகர்த்துதல் கப்பல்களில் இருந்து போன்ற இத்தியாதிகளில் இருந்து தற்பொழுது அந்த கடல் அந்த ரெஸ்கியூ ஆபரேஷன் எனப்படுகின்ற கடலில் ஆழ்கடலில் இடம்பெறுகின்ற விபத்துக்கள் போன்றவற்றிலிருந்து காப்பாற்றுதல் போன்ற பல நடவடிக்கைகளிலும் அந்த இணைந்த செயற்பாடுகள் என்பன காணப்படுகின்றன. அத்தோடு அங்கே இப்பொழுது மோடி அவர்களின் மூன்றாவது அர அதாவது அரச பதவியேற்பின் பொழுது ரணில் விக்ரமசிங்கா கூட ஒரு பிரதான நாயகனாக கலந்து கொண்டிருந்தார் ஏனைய நாடுகளுடன் இணைந்து. எனவே இவர்களுடைய அந்த பயணம் என்பது நிச்சயமாக அங்கே இடம்பெறப் போகின்ற தேர்தல்கள் தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் குறிப்பாக வருகின்ற வேட்பாளர் இந்த ஒப்பந்தங்கள் தொடர்பான நடவடிக்கைகள் இதனையும் மாறாக மேற்கொள்ள இயலாதவராக இருக்கக்கூடியதாகவும், அதேவேளை இந்த வேட்பாளர் தாங்கள் விரும்புகின்ற வேட்பாளருக்கு மஹிந்த தரப்பு போன்றவர்களின் ஆதரவு தேடுவதாகவும் இந்த விஜயத்தை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இருந்த பொழுதிலும் ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலங்களுக்குள் அவர் சென்று அங்கே பல தரப்புகளையும் சந்தித்தது என்பது நிச்சயமாக இலங்கைக்கு இந்தியா கொடுத்து வருகின்ற முக்கியத்துவத்தையும், அதேவேளை இலங்கையின் நிதி கையாள்கை மற்றும் பொருளாதார வளர்ச்சி என்பது இந்தியாவில் தங்கி இருக்கின்றது என்பதையும் எடுத்து காட்டுகின்றது.
இவருடைய இந்த வருகையினால் தமிழ் தரப்பிற்கு ஏதாவது அனுகூலம் இருக்கின்றதா?
தமிழ் தரப்பு என்பது தங்களுடைய ஆதங்களை தெரிவித்தாலும் இந்தியாவை பொறுத்தவரையில் தமிழ் தரப்புகள் என்பன தற்போது பல வேறுபட்ட தலைமைகளை உடையவதாகவும் அல்லது பல பிரிவுகளாக பிரிந்து இருப்பதையும் அது தனக்கு அனுகூலமான ஒரு விவகாரமாக எடுக்கின்றது. இதனை எவ்வாறு பார்க்கலாம் என்று சொன்னால், இந்த இடம்பெறுகின்ற நடவடிக்கைகள், அதாவது வந்து இலங்கை இந்திய கைச்சாத்திடுகின்ற உடன்படிக்கை தொடர்பான விவகாரங்கள் எதிலும் தமிழ் தரப்புகளின் ஆலோசனைகள் எதிலும் புறப்படாத பொழுதிலும் தமிழ் தரப்புகள் இவர்களிடையே வைக்கின்ற கோரிக்கைகள் பதிமூன்றாவது திருத்த சட்டம் மற்றது ஆஹ் சம சுயாட்சி அதிகாரம் போன்றவற்றை நோக்கியதாக இருந்தாலும் அவை குறித்த மௌனங்களை கடைபிடிப்பதுடன் இலங்கை அரசுடன் இணைந்த அல்லது இலங்கை அரசுடன் தமிழ் தரப்புகள் நேரடியாக பேச்சுக்களில் ஈடுபட்டு இந்த விவகாரங்களில் ஈடுபட வேண்டும் என்பதை அது கொள்கையாக ஏற்கனவே வெளிக்காட்டி இருக்கின்றது.
ம்ஹும்.
அதனை பகிரங்கமாக தெரிவித்தும் இருக்கின்றது. அவ்வாறு தெரிவித்திருக்கின்ற காரணத்தால் அவர்களுடைய பங்கு என்பது நிச்சயமாக தமிழர்களுக்கு ஆஹ் இலங்கை அரசு விரும்புவதை விட மேலதிகமாக ஒன்று கொடுப்பதாக அல்லாமல், அல்லது இலங்கை அரசும் தமிழ் தரப்பும் இணைந்து பயணிக்கின்ற ஒன்றை அவர்கள் ஆதரிப்பதாக இருக்குமே தவிர இந்தியா அழுத்தம் ஒன்றை கொடுத்து இந்த விவகாரத்தில் செயற்படாது என்பது திட்டத்தில் இந்த உண்மையாக இருக்கின்றது. அதாவது அழுத்தம் கொடுத்து இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கின்ற தரப்பாக இனிவரும் காலங்களில் இந்தியா இருக்காது. மாறாக இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து முதலீடுகளை வடக்கு கிழக்கு மற்றும் ஏனைய பகுதிகளில் செய்கின்ற பொழுதும் தமிழர்களுடைய பிரச்சனைக்கான தீர்வுக்கான ஆஹ் உத்வேகத்தை அல்லது உந்துதலை தமிழர்கள் மீதே அது திணிக்கும். எவ்வாறுன்னு சொன்னால் ஆஹ் அவர்கள் நேரடியாக அந்த அரசுடன் கதைக்க வேண்டும் என்று அந்த நேரங்களில் அவர்களுக்கு சில வேளைகளில் சில ஆலோசனைகள் அல்லது சில விட்டுக் கொடுப்புகளை மேற்கொள்ளுமாறு வேண்டுகோள்களை இந்தியா விடுக்குமே தவிர தமிழர்களின் ஒரு தரப்பாக அல்லது தமிழர்களின் தூண்டுகோலாக அல்லது தமிழர்களின் தூதாக இந்தியா இருக்காது என்பது ஒரு கவலைக்குரிய விடயம். ஆனால் அதற்குரிய காரணங்கள் இந்தியாவுக்கு இருக்கின்ற நிச்சயமான காரணம் என்னவென்று சொன்னால், அண்டை நாடுகளின் அரசுகளை பகிர்த்து அந்த பகைத்து அதனால் மீண்டும் அந்த ஒரு நல்ல நிலைமைக்கு செல்ல முடியாது. இதற்கு மாலைதீவு நல்ல உதாரணமாக வந்துவிட்டது. எனவே அண்டை நாடுகளை இணைத்து பயணித்தல் மூலம்தான் இந்தியா தனக்குள்ள இதர பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு முயற்சிக்கின்றது. குறிப்பாக இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் உள்ள பிரச்சனை என்பது சாதாரணமான பிரச்சனை அல்ல. இந்தியாவின் பல நிலங்களை கையகப்படுத்திய சீனா அவற்றிற்கு தனது சீன பெயர்களையே வைத்து பல தலையீடுகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. அவ்வாறான நிலையில் இந்தியாவானது இப்பொழுது தலை லாமா அவர்களை, அதாவது சீனாவிற்கு தலையடியாக இருந்து கொண்டு தரம்சாலாவில் இருக்கும் தலை லாமாவை சந்திப்பதற்கு அமெரிக்காவின் காங்கிரஸ் குழுவை கூட அனுமதித்து சில நடவடிக்கைகளை, ராஜதந்திர நடவடிக்கைகளை சகல மட்டங்களிலும் எடுத்து வருகின்றது. அவ்வாறான நிலையில் தனது நெருங்கிய அண்டை நாடான இலங்கை என்பது இவ்வாறானதொரு பிடிக்குள் அகப்படாமல் இருப்பதற்காக அது அரசுடன் இணைந்து ப பயணிப்பதைத்தான் முதலாய கடமையாக செய்யும். அதை நாங்கள் நம்பலாம்.
ம்ஹும்.
ஆமா
நிறைவு கேள்வியாக, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் தரைப்பாலம் அமைக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார் ஆஹ் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை. இவருடைய இந்த ஆஹ் கருத்து பற்றி தெளிவுபடுத்த முடியுமா?
ஆமாம், இந்த தரைப்பாலம் என்பதற்கான நடவடிக்கை என்பது இரண்டு அல்லது மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்பே, நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் அல்லது அறுபதுகளிலேயே ஒரு வெள்ளையரால் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அதன் பிறகு பல நேரங்களில் அது பரிசீலிக்கப்பட்டதாகவும் இருந்த பொழுதிலும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் அப்பொழுது இடம்பெறவில்லை அல்லது இயல்பு நிலை எதுவும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இப்பொழுது இந்த இரண்டு அரசுகளுமே இதனை பரிசீலிக்க தொடங்கி இருக்கின்றன. இப்பொழுது அது பல கோடி அல்லது பல மில்லியன் கோடிகள் செலவான ஒரு திட்டமாக கூட இருக்கலாம். அவ்வாறான ஒரு திட்டத்தின் மூலம் கிடைக்கப் போகின்ற நன்மைகள் என்ன என்பதை அவர்கள் தீர்மானிக்க போகின்ற ஒரு நிலைமை இப்பொழுது சாத்தியமாகி இருக்கின்றது என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் திட்டம் நிறைவேறுமா என்பது கூறப்பட முடியாவிட்டாலும் திட்டத்தை அக்கறையுடன் அதாவது வந்து அனுகூலங்களை பரிசீலித்து அதற்குரிய நடைமுறைகளை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுது இவ்வாறான ஒரு கருத்தை இவர் ஆண்டகை என்பவர், இவர் தனியே சிங்கள மக்களுக்கான கிறிஸ்தவ ஆண்டகை அல்ல, இவர் இலங்கையில் உள்ள சகல மாவட்டங்களில் மறை மாவட்டங்களுக்கு உரிய ஆயர்களையும் மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி வத்திகானுக்கான ஒரு பிரதிநிதியாக இருக்கின்றவர், சிங்களத்தின் குரலாக செயற்படுகின்றார். இது உண்மையிலேயே ஒரு அவரை இனவாதியாக காட்டுகின்றது. அவர் ஒரு உண்மையிலேயே மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் நிச்சயமாக தமிழர்களை இரண்டாம் தர பிரஜைகளாக நடத்துகின்றார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அவர் முஸ்லிம்களை கூட அவ்வாறு தான் நடத்துகின்றார். இப்பொழுது கிறிஸ்தவர்களாக உள்ள தமிழர்களை கூட இப்பொழுது பல மறை மாவட்டங்கள், தமிழ் மறை மாவட்டங்கள் அவ்வாறானவற்றையெல்லாம் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பிரதிநிதியாக இருந்து கொண்டு இவ்வாறான ஒரு ஏற்புடைய கருத்தல்ல.
ம்ஹும்.
இப்பொழுது குறிப்பாக கூறுங்கள், ஒரு பாலம் என்பது அமைவது என்பதன் சாத்தியங்கள் என்பன ஆராயப்படுகின்ற பொழுது அதன் முக்கியமான நிலைமை போக்குவரத்து, உல்லாச பயணத்துறை மற்றும் பொருளாதார பயணங்கள் போன்றவைதான் பரிசீலிக்கப்படும். ஆனால் இவரோ அதனை தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இலங்கை வந்துவிடும் என்று கூறுகின்றது ஒரு சிறு பிள்ளைத்தனமான கருத்தாக அல்லாமல் இனவாத கருத்தாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அவ்வாறான ஒரு நிலைமை தோன்றப் போவதில்லை உண்மையின் படி. அதன் மூலம் பிரிய எடுக்கப்படுகின்ற பயன்கள் இலங்கைக்கு அனுகூலமாக இருந்தால்தான் இலங்கை ஒத்து சென்று அதனை செய்யும்.
ம்ஹும்.
எனவே இவ்வாறு அவர் கூறியிருப்பது என்பது அவருடைய சிறு பிள்ளைத்தனமான குணத்தை காட்டுகின்றது. இது உண்மையிலேயே ஏற்புடைய கருத்தல்ல.
ம்ஹும். சரி, அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு கேள்வியாக அமைந்தது.
ஆமாம்,
நன்றி சுரேஷ் தர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆஹ் நன்றி சுதர்சினி, நன்றி நேர்களே. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.